அதிகாலையில் தேடுங்கள்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க இருக்கிற வாக்குத்தத்த வசனம்
நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். என்னங்க, நம்ம ஆண்டவர் எப்போ வேணா தேடலாம், அந்தி சந்தி மதியம் எப்போ கேட்டாலும் அவர் கூடவே இருக்கார், எப்போ வேணா பதில் சொல்லுவார்னு சொல்கிறீங்களே, அதிகாலையில் தேடுன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்றீங்களே. பாருங்க, ஏசாயா 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாக இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். உதாரணத்துக்கு உங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் எம்எல்ஏவோ எம்பியாவோ மந்திரியாவோ இல்லை கலெக்டராகவோ இருக்கார் வச்சுங்களேன். அந்த வழியாக உங்கள் தெரு வழியாக காரில் போவார். போகும்போது நீங்கள் உங்கள் ரொம்ப சொந்தக்காரங்க என்ன நினைக்கிறதுக்கு அவரை வந்து போகிற வழியில் மடக்கி உங்களுக்கு தேவை ஏதாவது தேவை அந்த பகுதியில் குறைகளை நீங்கள் சொல்வீங்களா, இல்லை அவரை அலுவலகத்தை தேடி போய் அந்த மனுவாக கொடுப்பீங்களா? எது சரி? சொந்தக்காரரே இருந்தால் கூட நீங்கள் அவரை பார்க்கும்போது அவரை அலுவலகத்தை போயிட்டு முறை பிரகாரம் மனுவை கொடுக்கறது சரி இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நம்ம ஆண்டவர்கிட்டையும் தேடும்பொழுது அதிகாலையில் தேடுவன் உன்னை கண்டடைகிறான் அப்படின்னு சொல்கிறார். அப்போது மற்ற நேரத்தில் தேடுறவங்க கண்டடைய மாட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அதிகாலையில்னாக்கா உங்கள் அப்ளிகேஷன், உங்கள் கம்ப்ளைண்ட், உங்கள் பெட்டிஷன் முதல்ல போய் ஆண்டவர்கிட்ட சேரும். உதாரணத்துக்கு உங்கள் பகுதியில் ஒரு குறைதீர் கூட்டம் நடக்குதுன்னு வச்சுங்களேன். எல்லாரும் தாங்க குறைகளை எழுதி ஒரு அலுவலர் வராரு, அவரை போய் சந்திச்சு கொடுக்க போகிறீங்க. ஒவ்வொன்றா வாங்கி 1 2 3 அடுக்கி வைக்கிறாரு. ஒரு ஆயிரக்கணக்கான மனு சேர்ந்து அடுக்கி பேப்பர் அடுக்கி வச்சுருக்காங்க. இப்போது எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ அதுக்கான நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. முதல்ல கொடுத்த விண்ணப்பத்துக்கு நடவடிக்கை எடுப்பாங்களா, இல்லை கடைசியில் கொடுத்த விண்ணப்பத்துக்கு நடவடிக்கை எடுப்பாங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்போது முதல்ல இருந்து ஆரம்பிக்கும். அப்போது உங்கள் அப்ளிகேஷன் முதல்ல இருந்தாக்கா ஆண்டவர் பார்வையில் முதல்ல கிடைக்கும், உங்கள் பதில் உடனே கிடைக்கும். நம்ம ஜனங்க ஜெபிச்ச உடனே பதில் உடனே எதிர்பார்ப்பாங்க. ஆனால் ஜெபிக்க மட்டும் நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதிகாலையில் நம்ம ஜெபிக்கும்போது நம்ம தேவைகள் உடனடியாக சந்திக்கப்படும், உடனடியாக நிறைவேற்றப்படும். இந்த அனுபவத்துக்காக நீங்கள் தினந்தோறும் காலையில் எழுந்து ஜெபிச்சு பாருங்க, உங்களுக்கு உடனே உடனே பதில் கிடைக்கும். ஆமாண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி அப்பா, நீர் கொடுத்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான்னு சொன்னீங்களப்பா. ஆண்டவரே, கர்த்தரை கண்டடைக்கத்தக்க சமயத்தில் கண்டடைன்னு சொன்னீங்களப்பா. ஆண்டவரே, நாங்கள் உண்மை அதிகாலையில் கண்டடைய உதவி செய்யுங்க. தூக்கத்தின் ஆவியை ஜபத்தை தடை பண்ணாதபடி உதவி செய்யுங்க. தூக்கத்தின் ஆவியை மேற்கொள்ள உதவி செய்யுங்க. ஜபத்தை கேட்டு அப்படியே செய்ய போகிறோம். ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.